எதுவும் காரணமில்லாமல் நடக்காது. ரவி என்ற ஏழை தன்னுடைய குடும்பத்துடன் வசித்து வந்தான். ஏழையாக இருந்தாலும் நேர்மை தவறாது கண்ணியத்துடன் வாழ்ந்து வந்தான். தன்னிடம் உதவி என்று கேட்பவர்களுக்கு ஓடிச் சென்று உதவக்கூடிய மனம் படைத்தவனாக இருந்தான். அந்த ஊரில் இருந்த ரவியின் நண்பர்கள் பலர் ரவியின் இந்த இலகிய மனதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். ரவியிடம் தன்னுடைய அவசர தேவைக்காக பணம் வேண்டும் என்று பெற்றுக்கொண்டு அந்த பணத்தை மீண்டும் கொடுக்காது பல நண்பர்கள் ஏமாற்றி வந்தனர். அப்படி இருந்தும் ரவி மீண்டும் மீண்டும் இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் தன்னாலான உதவிகளை செய்து வந்தான். இதையெல்லாம் பார்த்த ரவியின் மனைவி, ஏன் இப்படி ஏமாளியாக இருக்கின்றீர்? கொஞ்சமாவது விவரமாக இருங்கள். எல்லாரும் உங்களிடம் பணத்தை வாங்கி கொண்டு திருப்பி தருவதில்லை. பின்னர் எதற்காக நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று துடிக்கிறீர்கள் என்று பலவாறு பேசத் தொடங்கினாள். ரவி தன் மனைவியை பார்த்து கூறினான், நான் ஒன்றும் வட்டிக்கு பணம் கொடுக்கவில்லை. அடுத்தவர்கள் படும் துன்பத்தை பார்த்து கொண்டு எப்படி பேசாமல் இருப்பது? நான் கடவுளுக்காகத்தான் இந்த காரியத்தை செய்து வருகிறேன். கடவுள் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று மனைவிக்கு ஆறுதல் கூறி வந்தான். கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்ட ரவிக்கு சோதனை மேல் சோதனை வந்து கொண்டே இருந்தது. எது வந்தாலும் பரவாயில்லை, எல்லாவற்றையும் கடவுள் பார்த்து கொள்வார் என்று ஒவ்வொரு சோதனையையும் அவன் கடந்து போய்கொண்டே இருந்தான். ரவிக்கு செல்வம் என்ற ஒரு நண்பன் உண்டு. அந்த ஊரில் உள்ள முக்கிய பணக்காரர் பட்டியலில் அந்த செல்வமும் ஒருவன். செல்வம் எப்பொழுதும் அடுத்தவர்களை எப்படி ஏமாற்றி சொத்துக்களை சேர்ப்பது என்பதிலேயே குறியாக இருந்தான். இறைபக்தியே இல்லாத செல்வம் எச்சில் கையால் காக்கை ஓட்ட மாட்டான். அவ்வளவு கஞ்சமாக இருந்தான். ரவி செல்வத்தை ஒரு முறை சந்தித்து இருவரும் பேசிக்கொண்டார்கள். ரவியின் ஏமாளித்தனத்தை கிண்டல் செய்து செல்வம் பேசினான். இதை தாங்கிக் கொள்ளாத ரவி ஒரு கட்டத்தில், நான் வணங்கக்கூடிய கடவுள் உண்மையானவராக இருந்தால் இன்னும் ஒரு வார காலத்திற்குள் நீ செய்த பாவத்திற்கு தண்டனை அனுபவிப்பாய் என்று கூறினான். இதை கேட்ட செல்வம் சத்தமாக சிரித்தான். இன்னும் ஒரு வார காலத்திற்குள் நீ சொல்வது போல் எனக்கு நடக்கவில்லை என்றால் நீ ஆன்மீகத்தையே விட்டுவிடுகிறாயா என்று நக்கலாக கேட்டான். ரவி எதுவும் பேசாமல் தன்னுடைய வீட்டிற்கு திரும்பிவிட்டான். 2 நாட்கள் கழித்து செல்வம் காரில் ஊருக்கு சென்றுவிட்டு மீண்டும் திரும்பி வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது சாலையின் ஓரத்தில் இருசக்கரத்தில் சென்ற ஒருவர் நிலை தடுமாறி கீழே விழுந்து கிடந்தார். அவரை கண்டும் காணாமல் சென்றவன் அவர் அருகில் ஒரு பெட்டியில் பளபளப்பாக ஒன்று இருப்பதை பார்க்கின்றான்.
உடனே காரை நிறுத்திவிட்டு இறங்கிச் சென்று அந்த பெட்டியை பார்த்தான். அந்த பெட்டி முழுவதும் தங்கக்கட்டிகள் இருந்தது. அடிபட்டு கிடப்பவனை மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் கூட அவனுக்கு தோன்றாமல் அந்த தங்க பெட்டியை மட்டும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டான். அதே நேரம் ரவியின் வீட்டு கூரை இடிந்து விழுந்து ரவிக்கு தலையில் அடிபட்டது. சோதனை மேல் சோதனையாக அனுபவித்துக் கொண்டிருந்த ரவிக்கு இது பேரிடியாய் இருந்தது. தனக்கு பெரிய புதையல் கிடைத்துள்ளது என்ற செய்தியை ரவிக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செல்வம் ரவியின் வீட்டிற்கு வந்தான். இடிந்து போன ரவியின் வீட்டையும் தலையில் அடிபட்டுள்ள ரவியையும் பார்த்துவிட்டு ஏளனமாக செல்வம் பேச ஆரம்பித்தான். இன்னும் ஒரு வாரத்திற்குள் கடவுள் என்னை தண்டிப்பார் என்று கூறினாயே, கடவுள் எனக்கு ஒரு பெரிய புதையலையே கொடுத்துள்ளார். ஆனால் கடவுள் உன்னை தண்டித்து விட்டார் பார்த்தாயா என்று நக்கலாக பேசினான். இதையெல்லாம் பார்த்த மனைவி, இதற்கு மேலும் நான் உன்னுடன் வாழ்ந்தால் என் பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். இனிமேலும் நான் இங்கு இருக்க மாட்டேன், என் தாய் வீட்டிற்கு செல்கிறேன் என்று தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு விட்டாள். இடிந்து போன ரவி தன்னுடைய இடிந்து போன வீட்டிற்குள் சென்று இறைவனை பார்த்து வேண்ட ஆரம்பித்தான். எதற்காக எனக்கு இப்படி சோதனை மேல் சோதனையாக கொடுக்கின்றீர்? என்னை விட்டு என் மனைவி பிள்ளைகள் எல்லாம் போய்விட்டார்கள். இனி நான் யாருக்காக உயிர் வாழ வேண்டும்? உயிருடன் இருந்து நான் எதை சாதிக்கப் போகின்றேன்? என்னையும் உம்மோடு சேர்த்துக்கொள் என்று கூறியவாறே அப்படியே படுத்து தூங்கிவிட்டான். ரவிக்கு கனவில் இறைவன் தோன்றினார். கலங்காதே மகனே, நான் என்றும் உன்னோடு இருக்கின்றேன். இதுவரை நீ அனுபவித்த அனைத்து துன்பங்களும் முன் ஜென்மத்தில் நீ செய்த பாவத்தின் பலன்கள். இந்த ஜென்மத்தில் நீ இதுவரை செய்துள்ள நன்மைகளின் பலன்களை இன்று முதல் நீ அனுபவிப்பாய். மனித வாழ்வில் நிகழக்கூடிய ஒவ்வொரு சிறு காரியமும் காரணமில்லாமல் நடைபெறாது என்பதை உணர்ந்து கொள் என்று கூறி இறைவன் மறைந்தார்.